நீங்கள் வானவில் பார்ப்பதற்கு முன் மழையை பார்க்கிறீர்கள். நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய விரும்பினால் நீங்கள் வலியை தாங்கிக் கொள்ளதான் வேண்டும். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து என்னோடய ப்ரீவியஸ் வீடியோடைய கண்டினியூஷனாக இருக்கும். ரீசெண்ட் வீடியோஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிங்க நிறைய பேர், எல்லாருக்கும் ரொம்ப thank you. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அதுக்காகவும் thank you. இந்த வீடியோ எதை பற்றினா, நாங்கள் நியூசிலாந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படி வந்து நாங்கள் வீடை ஹண்ட் பண்ணோம், எப்படி வந்து சர்ச் பண்ணோம்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், நாங்கள் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணோமோ அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நியூசிலாந்து மட்டும் இல்லை, வேறு எந்த வெளிநாடுகள் போகிறதுக்கு முன்னாலேயும் சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நாங்கள் வீடு பார்க்கும்போது எங்களோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி பார்த்திங்கன்னா பசங்களோட ஸ்கூல்ஸ்லாம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஸ்கூல்ஸோட ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸோட ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி தான். ஆனால் டிசைல் ரேட்டிங்னு ஒன்று இருந்திருக்கு. அது வந்து இப்போ ஈக்விடிட்டி இண்டெக்ஸ்ன்னு மாற்றிருக்காங்க. இது வந்து அந்த ஸ்கூல் இருக்க ஏரியாவுடைய சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் வச்சு ஸ்கூல்ஸை ரேட் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வீடு வந்து சர்ச் பண்ணோம். நாங்கள் வந்து வீடு எந்தெந்த வெப்சைட்டில் சர்ச் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ட்ரேட்மீ, அதுக்கப்புறம் Facebook market பிளேஸ்லலாம் நாங்கள் சர்ச் பண்ணப்போ எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. நான் இந்த லிங்க்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஏஜென்சி மூலமாக ட்ரை பண்ணோம். பார்ஃபுட் அண்ட் தாம்சன்ஸ், அப்புறம் ரே ஒயிட்டுன்னு இருக்குது. எங்களுக்கு இந்த வீடு கிடச்சது வந்து பார்ஃபுட் அண்ட் தாம்சன்ஸ் ஏஜென்சி மூலயமா. அங்கே நிறைய லிஸ்டிங்ஸ் இருக்கும், வீட்டோட லிஸ்டிங்ஸ். ஸோ நாங்கள் ஏஜென்ட் நமக்கு எந்த வீடு வந்து இன்ட்ரெஸ்டடோ அந்த ஏஜென்ட்டுக்கு நம்ம கால் பண்ணி நம்ம அவங்களோட காண்டாக்ட் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடு ஓகே ஆச்சு. நடுவில் வந்து இந்த வீடை வந்து வியூவிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. நம்ம நேரில் வந்து ஒரு வாட்டி இந்த வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஓகே பண்ணணும். அது வந்து எங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இங்கே இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நேரில் வந்து பார்த்துட்டு ஓகே பண்ணிட்ட பிறகு தான் வந்து நாங்கள் ரெண்டல் அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணோம். ரெண்டல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிட்டு இதோட ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அது தேவைன்னா நீங்கள் போய் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுப்பேன். ஸோ இப்படி தான் இப்போ நாங்கள் இருக்க வீடு வந்து எங்களுக்கு வந்து ஓகே ஆச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இப்போ நாங்கள் இருக்க வீடு தாங்க. இது வந்து ஒரு ஹோம் டூர் மாதிரி இல்லாமல் ஜஸ்ட்டு நியூசிலாந்தில் வந்து எப்படி வீடுங்கள்லாம் இருக்குன்ற ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு.
பேசிக்காக வந்து அவங்க என்னென்ன வந்து இருக்கும், இந்த நாட்டுக்கு ஏற்ற கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து அவங்க கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டைப் ஆஃப் வீடுங்கள்லாம் இருக்குன்னா, அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, லேண்டட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, யூனிட் ஹவுசஸ் இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து யூனிட் ஹவுஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு வந்து வாரத்துக்கு $600 நம்ம வந்து ரெண்ட் பே பண்ணோம். இங்கே வந்து ரெண்ட்டுலாம் எவ்ரி வீக் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். மாதத்துக்கு இந்த வீடு வந்து $2400 அந்த மாதிரி வருது. அகெயின் பார்த்திங்கன்னா ரெண்ட்டு வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னு கூட இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து எம்ஆர்டி சர்வீஸ்லாம் இருக்குது, ஸ்கூலும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதனால இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு $600. இப்போ நம்ம இன்டீரியராக அந்த மாதிரி போகணுன்னா $600க்கு இதை விட பெரிய வீடே கிடைக்கும். சொல்ல போனீங்கன்னா நாங்கள் இங்கே நியூசிலாந்து வந்த புதுசில் ஒரு வாரத்துக்கு வேறு ஒரு இடத்துல தான் இருந்தோம். Because இந்த வீட்டோடைய கீ வந்து கொடுக்குற டேட் வந்து ஒரு வாரம் கழிச்சு இருந்தது. அதனால் வேற ஒரு இடத்துல தான் இருந்தோம். அது வந்து இந்த வீடோட ரொம்ப பெருசு. ஆனால் $500 தான் பே பண்ணோம். இந்த வீட்டுக்கு $600 எதுக்குன்னா பக்கத்துலேயே எம்ஆர்டி சர்வீஸ், ஸ்கூலும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இதையும் நம்ம பார்த்துக்கணும். பக்கத்துலேயே எல்லாமே இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு ரெண்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்ட பிறகு ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக்கில் வீட்டில் எல்லாமே சரியாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஏதாவது டேமேஜஸ் இல்லைனா வாலில் ஏதாவது ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுனா இருந்துச்சுன்னா நம்ம பெட்டர் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், இல்லைனா வீடியோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். 1 வீக்குள்ளே என்னென்ன வீட்டில் வந்து ஏதாவது டேமேஜஸ் இருந்தால் நம்ம ஏஜென்ட் கிட்ட சொல்லி அதை வந்து அவங்க சரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் போச்சுன்னா அது நம்ம பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ பெட்டர் நீங்கள் வந்த உடனே வீடெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, நல்லா கரெக்டாக கண்டிஷனில் இருக்கான்னு சொல்லிட்டு. தேவைன்னா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீட்லேயும் பார்த்திங்கன்னா சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சு, கொஞ்சம் கண்ணாடிலாம் க்ராக் ஆன மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ இன்கேஸ் நம்ம வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சு நம்ம வேறு இடத்துக்கு போகணுன்னா நம்ம வந்து அதெல்லாம் வந்து நம்ம காட்டலாம். அதுக்கப்புறம் வந்து ஹீட்டிங் சிஸ்டமும் ஹீட்டர்ஸ்லாம் ஒழுங்காக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க, அது ரொம்ப தேவைப்படும். இங்கே ட்ரிங்கிங் வாட்டர் பார்த்திங்கன்னா டேப் வாட்டர் தான். நமக்கு வந்து போத் ஹாட் வாட்டரும் வருது, கோல்டு வாட்டரும் வருது. ஸோ தேவையானதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். வந்து ஒரு வாரத்துலேயே எல்லாத்தையும் செக் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஹோப் இது வரைக்கும் நான் சொல்ல இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் எத்தனை ரூம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதுன்னு மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீட்லேயே எனக்கு கிச்சன் வந்து ரொம்ப பிடிச்சிதுங்க. ரொம்ப புதுசாக, அதாவது இப்போ தான் புதுசாக வந்து இந்த கிச்சன் ஏரியாவே ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஓல்டு மாடலில் இருந்தது போல் இருக்குது. சிம்னிலாம் நடுவில் இருந்திருக்கு. ஸோ அந்த பேட்ச் ஒர்க்லாம் தெரிஞ்சுது. இது வந்து புதுசாக வந்து ரெனோவேட் பண்ணது. ஸோ கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. என்னோடய சேனலில் நிறைய குக்கிங் வீடியோஸாக நான் போடுறேங்க. அதையும் பார்த்து இது மாதிரியே என்னை அப்ரிஷியேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் நியூசிலாந்தில் வந்து வீடுகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நாங்கள் இருக்கிறது unit house. So unit house வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நான் வீக்லி ஒரு 2-3 கண்டென்ட் வீடியோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான வீடியோ சொல்கிறேன். சாட்டர்டே சண்டேஸ் அந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது நான் குக்கிங் வீடியோவும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். குக்கிங்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய குக்கிங் வீடியோவும் நான் வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கும் வந்து சேம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ப்ளஸ் வெளியில் போய் சில இடங்கள் நியூசிலாந்தில் வந்து சுற்றி பார்க்க அவ்வளோ நிறைய சர்ப்ரைஸ் பிளேசஸ்லாம் இருக்கா. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போதும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.